இந்த டஸ்ட்பின்ல படுத்தவர்கிட்ட எல்லாம், சாரி, என்ன பின் அது? பின்னு. அந்த பின்னு உண்மையிலும் நான் அந்த பின்னுக்கிட்ட ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். ஏன்னா அந்த அந்த ஃபிலிமை கட் பண்ணி உள்ளே போட்டு அந்த துணியே ஒரு மாதிரி கெமிக்கல் வாசம் வரும். அதுக்குள்ளேயே ஒரு மனுஷன் படுத்திருக்காங்க பாரு. அந்த கெமிக்கல் வாசம். நான் எடிட்டர் வெள்ளைசாமி சார் ரூம்ல தான் அதெல்லாம்.
அது சினிமாவை நேசிச்சா கக்கூசில் கூட படுப்பேன் நான்.
இல்லை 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 இல்லை,
சினிமாவில் படுத்தேன்னா பொது கக்கூசில் கூட படுப்பேன் நான்.
அந்த அந்த ஸ்மெல்லையும் படுத்துட்டு வந்ததுனாலதான் இவர் இன்னைக்கு மணக்கிறார் நடிக்கிறார். இன்னைக்கு ஒரு படத்துல நடிச்சு ஒரு மிகப்பெரிய பேர் வாங்கிட்டு மெயின் ஹீரோவே தள்ளிட்டாங்க. இவரையே பேசிட்டு இருக்காங்க, இவரை பத்தியே பேசிட்டு இருக்காங்க. அவருக்கு என்ன உருட்டப்பா, என்ன ஸ்பீச்சியா, நீ அரசியலுக்கு போயிருக்க வேண்டிய ஆளு, சினிமாவுக்கு வந்துட்ட, நீ அதை கூட ட்ரை பண்ணல. வேற ஏதாச்சும் ஒரு பின்னு கிடைச்சா, பொலிட்டிக்கல் பின் கிடைச்சா ஒரு நாலு நாள் படுத்து தூங்குனீங்கன்னா கரெக்ட் ஆயிடும். அழகா இருந்தது. நான் சொல்றது சும்மா காமெடிக்காக சொல்றேன். ஏதோ தேவயானி ஒரு பிட்டை போட்டு அவங்க எடிட்டர் தான் முதல்ல அப்படின்னு சொன்னதுக்கு நான் வந்து
அப்படி இல்ல சார், நான் ஏதாவது சொன்னேன்னா உங்களுக்கு
இல்ல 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 அவங்க வந்து அவங்க வீட்டுக்காரர் எவ்வளவு ஈஸியா விட்டு கொடுத்துட்டாரு பாருங்க. அவர் எவ்வளவு பெரிய டைரக்டரு ராஜகுமார்னா இவ்வளவு ஒரு நல்ல நல்ல மனிதர். அவரை விட்டுட்டு எடிட்டர் தான் வந்து முதல்ல நீங்க மேலே ஏற்றணும். என்னங்க அது?
ஹார்ட் பீட்டே நான் சொல்வேன் சார்.
ஐயோ, அதெல்லாம் இருட்டு, ஹார்ட் ஆகுது பீட் ஆகுது ஃபர்ஸ்ட்.
சார், உங்களுக்கு செய்ய தெரியலன்னா எப்படி சார் எடிட்டிங் பண்ண முடியும்? நான் கரெக்டா தான் சொல்வேன், எனக்கு பயம் இல்ல.
ஆனா வீட்டுக்காரரை விட்டு கொடுத்துட்டீங்க, அது வேற வழி இல்லை. எங்க ராஜகுமார் வந்துருக்கார? நான் தம்பிக்கு போன்ல பேசிக்கிறேன்.
அவர் ஒத்துக்குவாரு.
அவங்க சொன்னது உண்மையா கரெக்டு தான். அதாவது டைரக்டர்ன்றது ஹார்ட் மாதிரி, டைரக்டர்ன்றவன் இதயம் மாதிரி.
எஜமான், சின்ன கவுண்டர், சிங்காரவேலன் என்று அழகான வெற்றி படங்களை கொடுத்தாலும் நடிப்பில் சிறந்து விளங்கக்கூடிய இயக்குநர் சங்க தலைவர் திரு r v udhayakumar அவர்களை பேச அழைக்கிறோம். கருடன் படத்துல அமைச்சரா நடிச்சீங்களா இல்லையா? உண்மையா இல்லையா? அதுதான் சொல்லியிருக்கேன். வாங்க சார்.
நான் கொஞ்சம் விட்ட போட்டேன், என்னை பேச கூப்பிடல, நான் கிளம்பிட்டே இருப்பேன். இந்த ஃபங்க்ஷன் வந்து ரெண்டு மணிக்கு ஆரம்பிச்சிருக்க வேண்டியது, ரெண்டு மணிக்கு தான் முடிய போகுது. ரெடியா இருக்கேன். எடிட்டர் யூனியன் ஃபங்க்ஷன் வந்தா கரெக்டா ஷார்ப்பா எடிட் பண்ணி பேசணும் இல்லையா? அந்த சென்ஸே இல்லாம எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. என்னங்கடா சிக்கல் இது? இப்போ அமீர் வந்து எவ்வளவு நேரத்துக்கு முன்னாடி வந்தாரு?
அதனால நான் ரொம்ப ஷார்ப்பா ஒரு டைரக்டர் தான் பெஸ்ட் ஃபர்ஸ்ட் எடிட்டரா இருக்கணும். நான் இது வரையிலும் எல்லாரும் எடிட்டர்களை புகழ்றாங்க, நான் உங்களை தப்பு சொல்ல. ஃபர்ஸ்ட் ஒரு டைரக்டர்ன்றவன் தான் எடிட்டிங் சென்ஸோட படம் எடுக்கணும். அப்படி எடுத்துட்டா எடிட்டருக்கு ஜாஸ்தி வேலை இல்லை. அப்புறம் ஒரு எடிட்டர்ன்றவன் ஒரு கிரியேட்டிவா திங்க் பண்ணக்கூடிய ஆளா இருக்கணும். ஒரு கதைன்னா என்ன, இந்த டைரக்டரோட கதையை ஒன்லைனை சீன்ஸை முதல்ல கேட்டுக்கணும். எத்தனை எடிட்டருக்கு கதை தெரியுது? இது நிறைய விஷயங்கள் இருக்கு. பேசினா நான் வந்து அப்புறம் யாருமே எடிட் பண்ண முடியாது, ரொம்ப நேரமா பேச. ஆமா, நீ ஒரு மேட்டரை போட்டியே. நான் முத முதல்ல திரைப்பட கல்லூரியில் படிக்கும்போது செகண்ட் இயர்ல எனக்கு மு மேத்தா சார் எனக்கு வாத்தியாரு, கவிஞர் மு மேத்தா. அவர் வந்து, நீ என்ன டெய்லியுமா உங்களுக்கு ஷூட்டிங் இல்லை, முந்நூறு அடி எடுக்கிறது தான் செகண்ட் இயர்ல வேலை. ஒரு மூணு தடவை முந்நூறு அடி முந்நூறு அடி எடுப்போம், அது வரையில வேலையே இல்லை சார் அப்படின்னா வா நான் ஒரு இன்னொருத்தர்கிட்ட சேர்த்து விட்றேன்ட்டு கொண்டு போய் எடிட்டர் வெள்ளைச்சாமி சார்கிட்ட சேர்த்து விட்டார். அந்த மனுஷன் ஒரு வாரத்துக்கு நாலு படம் எடிட் பண்ணுவார். அவர் தூங்கி நான் பார்த்ததே இல்லை. ஒரு வெத்தலை பாக்க போட்டு அந்த பீடாவை போட்டு அப்படின்ட்டு வெடிய வெடிய ஓட்டி ஓட்டி நிறுத்துவார். அதாவது அந்த ஸ்டீம் பெக் கூட இல்லை, அதுக்கு முன்னாடி அம்மா அம்மா அந்த கையெல்லாம் பார்த்தீங்களா, அந்த விரலெல்லாம் அப்படியே காப்பு காய்ச்சிரும், அப்படியே மர மரன்னு இருக்கும். எடிட்டர்ன்றது எவ்வளவு கஷ்டமான வேலையா இருந்தது, இன்னைக்கு எவ்வளவு சிம்பிள் ஆயிடுச்சு. இன்னைக்கு விரல் நுனியில வந்துடுச்சு. அப்போ அவ்வளவு கஷ்டமா இருக்கும்போது எடிட்டர்ஸ் வேர் டேலண்டட். இன்னைக்கு இவ்வளவு ஈஸியா இருக்கும்போது எடிட்டர்ஸ் எல்லாத்தையும் சொல்ல, நிறைய பேருக்கு எடிட்டிங் தெரிய மாட்டேங்குது. சும்மா உங்களை புகழ்ந்துகிட்டே இருக்கிறதுக்கெல்லாம் நம்ம இங்க வந்து உட்கார்ந்துட்டு கூடாது. ஏதோ தேவயானி ஒரு பிட்டை போட்டு அவங்க எடிட்டர் தான் முதல்ல அப்படின்னு சொன்னதுக்கு நான் வந்து
அப்படி இல்ல சார், நான் என்ன சொன்னேன்னு உங்களுக்கு
இல்ல இல்ல அது இல்ல இல்ல அவங்க வந்து அவங்க வீட்டுக்காரர் எவ்வளவு ஈஸியா விட்டு கொடுத்துட்டாரு பாருங்க. அவர் எவ்வளவு பெரிய டைரக்டரு ராஜகுமார்னா இவ்வளவு ஒரு நல்ல நல்ல மனிதர். அவரை விட்டுட்டு எடிட்டர் தான் வந்து முதல்ல நீங்க மேலே ஏற்றணும். என்னங்க அது?
ஹார்ட் பீட்டே நான் சொல்வேன் சார்.
ஐயோ அதெல்லாம் இருட்டு, ஹார்ட் ஆகுது பீட் ஆகுது ஃபர்ஸ்ட்.
சார், உங்களுக்கு தெரியல, நான் எப்படி சார் எடிட்டிங் பண்ண முடியும்? நான் கரெக்டா தான் சொல்வேன், எனக்கு பயம் இல்ல.
ஆனா வீட்டுக்காரரை விட்டு கொடுத்துட்டீங்க, அது வேற வழி இல்லை. எங்க ராஜகுமார் வந்துருக்கிற? நான் தம்பிக்கு போன்ல பேசிக்கிறேன்.
அவர் ஒத்துக்குவாரு.
அவங்க சொன்னது உண்மையா கரெக்டு தான். அதாவது டைரக்டர்ன்றது ஹார்ட் மாதிரி, டைரக்டர்ன்றவன் இதயம் மாதிரி. அப்புறம் நம்ம இவரு சொன்னாரு கேமரா யூனியன் இளவரசு ஓடி போயிட்டாரு. அவர் பண்ண தப்ப கரெக்ட் பண்ணவன் எடிட்டரு. அதனால ஜட்ஜை விட்டுட்டு சீனர் ஷாட் எடுத்துட்டாப்லையா. எப்பேற்பட்ட, அதனாலதான் அவருக்கு இப்ப கேமரா மேன் வேலை கிடைக்காம நடிக்க போயிருக்காப்ல. காணாம போன ஜட்ஜை தேடி போன ஆளுக்கு நீதாயா ஜட்ஜுன்னு உட்கார்ந்து வச்சுட்டாங்க போல. இல்ல ஒரு அநியாயம். ஒரு கேமராமேன் இப்படியா இருப்பா? எங்க அவரு? அட பாவி, உன்னுடைய வீக்னஸ் எல்லாம் சொல்லிட்டு போயிட்டியே. இது வேற யூனியன்ல வேற செக்ரட்டரியா இருக்கு. ம் ஜட்ஜ் இல்லாமையே ஜட்ஜு வச்சு சீன் எடுத்துட்டு அதெல்லாம் பார்த்து வெக்ஸ் ஆயிட்டேன் நான். இப்போ இப்ப நான் என்ன பேசுறதுன்னு தெரியல. இவங்க ஒரு பிட்டை போடுறாங்க, அவங்க ஒரு பிட்டை போடுறாங்க. இது எந்த பிட்டு கரெக்டான பிட்டுன்னு கரெக்ட் பண்றது உங்க கையில தான் இருக்கு எடிட்டர்ஸ். இந்த பிட்டுகள் எல்லாம் வந்து உங்களுக்கு கதைக்கு உதவாது. ஒரு டைரக்டர்ன்றவன் ஹார்ட் மாதிரி, கேமராமேன்ன்றவன் கண்ணு மாதிரி, எடிட்டிங்ன்றது இவங்க சொன்ன மாதிரி அதுதான் பீட், ஹார்ட் பீட் மாதிரி. ரித்தம் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு. அது ஒரு படத்துல ரித்தம் எங்க வந்து கரெக்டா கட் பண்ணுமோ அங்க கட் பண்ணாதான் அந்த படத்தோட அந்த சீனோட சீக்வன்ஸோட உணர்வுகளுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணணும். சும்மா எடுத்த உடனே நாலு அடிக்கு நாலு அடிக்கு நாலு அடிக்கு வெட்டி விடுறது எடிட்டிங் அல்ல. அப்புறம் இருபது கேமரா, பன்னெண்டு கேமரா, அஞ்சு கேமரா, ஆறு கேமரான்னு ஒரே சீனு ஒரு முப்பது ஷாட்ல எடுக்கிற சீனை முந்நூறு ஷாட்ல எடுத்துட்டு எடிட்டர் கொடுத்துருது. அவனுக்கு எந்த ஆங்கிள் எதை கட் பண்றதுன்னு தெரியாது. இன்னைக்கு இருக்கிற எடிட்டர்களோட போராட்டம் எனக்கு தெரியும். நானே ஒரு படத்துல ஒரு ரெண்டு சீன் நடிச்சேன். ஒரு சீன் வந்து ஒரு மூணு நாள் எடுத்தாங்க. நான் மூணு டைலாக் தான் பேசுறேன், மூணு டைலாக் தான். நானு, நாசரு இவங்க எல்லாம் நடிச்சோம். கிட்டத்தட்ட வந்து அது ஒரு முப்பது ஆங்கிள் எடுத்தாங்க. கடைசியில ஒரே ஆங்கிள் நான் பேசுற ஒரு டைலாக் அவ்வளவுதான் முடியும். எதுக்குப்பா இவ்வளவு எடுக்கிறீங்க? அதை போட்டு இந்த எடிட்டர் தலையில கட்டி அவன் மூன்று ஒரு வாரமா பார்ப்பான் அந்த சீன், இது எதை எடுக்கிறது எது. சிலரை பார்க்கவே மாட்டாங்க. நம்ம கேமரால வர கண்டென்ட்டை, டிஜிட்டல் கண்டென்ட்டை அவ்வளவு பார்க்க முடியாது. ரெண்டாவது நாள் ப்ரொடியூசர் எனக்கு இன்னும் எடிட் பண்ணல அந்த சீன் என்பது. சரி, எது கிடைக்குதோ அதில் எடிட் பண்ணி போட்டுருவேன். என்னுடைய லுக் ஒரு பக்கம், அவருடைய லுக் ஒரு பக்கம், இப்படி எல்லாம் எடிட்டிங் இருக்குங்க. இதெல்லாம் உணர்ந்துக்கணும். சும்மா நம்ம நம்ம தான் ஜீனியஸ் அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. நீங்க எல்லாமே புத்திசாலி தான். ஆனா நீங்க மட்டும் புத்திசாலிகளா இருந்தா வேலை நடக்காது. உங்களுக்கு கண்டென்ட் கொடுக்குற டைரக்டரும் புத்திசாலியா இருக்கணும். அப்பதான் எடிட்டருக்கு நல்ல பேர் வரும்.
So main matter எங்க? ஹார்ட்டு தான். ஹார்ட் இருந்தால் தான் கரெக்டாக உங்களுக்கு பல்ஸில் கட் பண்ண முடியும். அதே மாதிரி மியூசிக் டைரக்டர் ஒரு சார் சொன்னார், ஒரு மியூசிக், அதாவது எந்த மாதிரி மியூசிக்கு எப்படி எடிட் பண்ணணுன்றது தெரியணும். இந்த டஸ்ட்பின்ல படுத்தவர்கிட்ட எல்லாம், சாரி, என்ன பின் அது? பின்னு. அந்த பின்னு உண்மையிலும் நான் அந்த பின்னுக்கிட்ட ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். ஏன்னா அந்த அந்த ஃபிலிமை கட் பண்ணி உள்ளே போட்டு அந்த துணியே ஒரு மாதிரி கெமிக்கல் வாசம் வரும். அதுக்குள்ளேயே ஒரு மனுஷன் படுத்திருக்காங்க பாரு, அந்த கெமிக்கல் வாசம். நான் எடிட்டர் வெள்ளைசாமி சார் ரூம்ல தான் அதெல்லாம்.
அதை சினிமாவை நேசிச்சா கக்கூசில் கூட படுப்பேன் நான்.
இல்லை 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 இல்லை
சினிமாவில் படுத்தேன்னா பொது கக்கூசில் கூட படுப்பேன் நான்.
அந்த அந்த ஸ்மெல்லையும் படுத்துட்டு வந்ததுனால தான் இவர் இன்னைக்கு மணக்கிறார் நடிக்கிறார். இன்னைக்கு ஒரு படத்துல நடிச்சு ஒரு மிகப்பெரிய பேர் வாங்கிட்டு மெயின் ஹீரோவே தள்ளிட்டாங்க, இவரையே பேசிட்டு இருக்காங்க, இவரை பத்தியே பேசிட்டு இருக்காங்க. அவருக்கு என்ன உருட்டப்பா, என்ன ஸ்பீச்சியா, நீ அரசியலுக்கு போயிருக்க வேண்டிய ஆளு, சினிமாவுக்கு வந்துட்ட, நீ அதை கூட ட்ரை பண்ணல. வேற ஏதாச்சும் ஒரு பின்னு கிடைச்சா, பொலிட்டிக்கல் பின் கிடைச்சா ஒரு நாலு நாள் படுத்து தூங்குனீங்கன்னா கரெக்ட் ஆயிடும். அழகா இருந்தது. நான் சொல்றது சும்மா காமெடிக்காக சொல்றேன். பிரமாதமா பேசினாங்க. அது அதுல இது ஒரு பொன்விழா ஆண்டுன்னு சொல்லி குறிப்பிட்டாங்க நம்ம தலைவர் பேசும்போது கோபி கிருஷ்ணா. உண்மையிலுமே பொன்விழா ஆண்டுக்கு உண்டான ஒரு இது ஸ்டார்ட் ஆயிருக்கு. அது ஒரு மிகப்பெரிய ஒரு நிகழ்ச்சியா பண்ணுங்க. நிகழ்ச்சியா பண்ணி அதுக்கு நாங்கள் எங்கள் சப்போர்ட்டெல்லாம் திருப்பி இருக்கும். நீங்கள் இந்த அப்பார்ட்மெண்ட்ல இருக்கீங்களா, அது ஒரு இண்டிவிஜுவல் பில்டிங் பண்ணுங்க பார்க்கலாம். அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு முடிவு எடுத்து, அப்புறம் ஏற்கனவே இருந்த அந்த அசோக் மேத்தா சரியில்லை, அவர் சரியில்லை, இவர் சரியில்லைன்னு சொல்லாம அது அந்த அந்த இது விட்டு அவங்களையே ஒரு ஒரு தலைவராக போட்டு அந்த குழுவுக்கு நீங்க தான் தலைவர்னு அவங்ககிட்ட வேலை வாங்குங்க. ஏன்னா அவங்களுக்கு நிறைய மேட்டர்கள் தெரியும். ஆக எல்லாரும் ஒற்றுமையா இருந்து, செல்வமணி சொன்ன மாதிரி இன்னைக்கு சினிமான்றது ஒரு தனி மனிதன் கைக்கு போயிடுச்சு. அமைப்புகளால வந்து இனிமேல் கண்ட்ரோல் பண்ண முடியாது cinema. Anybody can make create anything. அவன் நானே ஒரு கேமரா வாங்கி, நானே நாலு லைட் வாங்கி, நானே நாலு நாலு பசங்களை ட்ரெயின் பண்ணி கூட்டிட்டு போய் படம் எடுக்கலாம். யாராலையும் நிறுத்த முடியாது. அதை மட்டும் உணர்ந்துக்குங்க. ஸோ நமக்கு தெரிஞ்ச தொழிலை அப்டேட் பண்ணிக்கங்க. செல்வமணி சார் சொன்ன மாதிரி இன்னைக்கு அந்த அழகான விஷயம் சொன்னாங்க இவங்க. ஒரு இன்ஸ்டியூட் ஆரம்பிக்கணும்னா இன்ஸ்டியூட் தேவையில்லை, நீங்களே ஒரு ஒர்க் ஷாப் பண்ணுங்க. அப்டேட்டட் டெக்னாலஜிஸ் என்ன அதை தெரிஞ்சவங்க அந்த உங்க உங்க குழுவிலேயே இருப்பாங்க, உங்க குழுவிலேயே இருப்பாங்க. நல்ல டெக்னீஷியன்ஸை வச்சு ஒரு கேமராமேனையும் கூட வச்சுக்கிட்டு ஒரு டைரக்டரை கூட வச்சுட்டு, இது எதுக்கு கூட வச்சுக்கிறேன்னா தெரியாத டைரக்டர் தெரிஞ்சுக்கிடுவாங்களே, அதுக்காக தான். ஆக நீங்களே ஒரு வீக்லி ஒன்ஸ் அல்லது மந்த்லி ஒன்ஸ் ஒரு டூ டேஸ் ஒரு ஒர்க் ஷாப் மாதிரி வச்சு what is new in editing அந்த மாதிரி நம்ம கற்றுக்கலாம். நிறைய புக்ஸ் வருது, நிறைய ஃபாரின் இப்போ தான் எல்லாம் நெட்லேயே வருது, எல்லாமே தெரிஞ்சுக்குங்க. டெஃபினட்டாக எனக்கு நான் எடிட்டராக ஒர்க் பண்ணது முத முதல்ல என்னுடைய படத்தை ஒர்க் பண்ணது ஜி ஜெயச்சந்திரன். அவர் இல்லை இன்னைக்கு. அவருடைய அப்பா கோவிந்தசாமி சார், அவர் ஒரு ஃபைனல் மார்க்கிங்க்கு வருவார், நெகட்டிவ் கட்டிங்க்கு. அதெல்லாம் நினச்சி பார்க்குறேன். எனக்கும் செல்வமணி சாருக்கெல்லாம் அவர் தான் எடிட்டரு. அதுக்கப்புறம் அனில் மல்நாட், அதுக்கப்புறம் பிஎஸ் நாகராஜன் ஒரு தம்பியை சின்ன கவுண்டர் படத்தில் இன்ட்ரடியூஸ் பண்ணேன். பெரும்பாலும் அதில் ஒர்க் பண்ணது சுபாஷ் தான். சுபாஷ் வந்து நைட்டெல்லாம் தூங்கவே மாட்டான். அவன் எப்போ பார்த்தாலும் சிரிச்சுட்டே இருப்பான், நைட்லேயும் சரி பகல்லையும் சரி. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அந்த கண்ணு மூடாமையே போச்சு. அதுக்கு ட்ரீட்மெண்ட்ல இருந்தான். ஏண்டானே தூக்கம் கெட்டு கெட்டு அப்படியே கண்ணு மூடவே மாட்டேங்குது சார்னா. உண்மையா அந்த மாதிரி சின்சியரா ஒர்க் பண்ணவங்க பசங்க நம்ம. அப்புறம் அவரை என் கூட ஒரு ஒரு படம் எடிட்டரா அவரை நான் அறி அறிமுகப்படுத்தியிருக்கேன். ஸோ நானே கொஞ்சம் எடிட்டிங்கில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் தான். என்னுடைய பாட்டு ஒன்று சொல்கிறேன், முத்துமணி மாலையில் உன்னை தொட்டு தொட்டு தாலாட்டன்னு சொல்லிட்டு ஒரு சைலண்ட் பீஸ் வரும். அதுக்கு ஒரு நாலு ஷாட்டு ரித்தமில் கட் பண்ணி போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு நாள் கழிச்சு பாலு மகேந்திரா சார் திரும்பி அவர் நான் வரும்போது எனக்கு ஒரு உதவி இங்கே வாங்க அப்படின்னு. என்ன சார் அப்படின்னு நான் கண்டுபிடிச்சி, என்னையா எடிட்டிங்கன்னு. சார் என்ன சார்ன்னு, அந்த சைலண்ட்டுக்கு போட்ட ஷாட்டு பாரு எக்ஸலண்ட் அப்படின்னு என்னை கட்டிப்பிடிச்சார். சார் நான் இல்லை சார், நான் சொன்னேன் இது ஒரு நாலு சைலண்ட் கட் பண்ணுங்கடான்னு பசங்க தான் பண்ணாங்க. நான் பெரிய அறிவாளி கிடையாது, பட் இருந்தாலும் அங்க ஒரு இயக்குனரை தூக்கி நிறுத்துறது ஒரு எடிட்டர் தான் என்று சொல்லி நீங்கள் என்றும் வாழ்க. இன்று பதவியேற்றிருக்கும் பழனியப்பன், ரவிச்சந்திரன், கோபி கிருஷ்ணா, கௌதமன், சங்கர், கோபாலகிருஷ்ணன், சாபு, ஜோசப் எம் சங்கர் மற்றும் அனைத்து செயற்குழு உறுப்பினர்கள் வாழ்க வளமுடன், மிகச்சிறப்பாக செயல்படுங்கள் என்று கூறி வாழ்த்து சொல்லி தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர்கள் சங்கத்தின் சார்பாக உங்களுக்கு நல்வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.
நன்றி சார். கொஞ்சம் சமாளிச்சாலும் அப்படி இப்படிமா கொஞ்சம் பேசி முடிச்சிங்க. Thank you sir. அடுத்ததாக.